DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். எங்கள் வாழ்க்கையிலே வெற்றிகளை பெறுவதற்கு, சவால்களை சமாளிப்பதற்கு எங்களிடம் இருக்க வேண்டிய ஆற்றல்களை எவ்வாறு பயன்படுத்தலாம் என நாங்கள் கலந்துரையாடி கொண்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் நற்செயல்களை, நல்ல விஷயங்களை ஊக்குவித்தல். ஒரு நல்ல விஷயத்தை ஒருத்தர் செய்தால் அவரை ஊக்குவித்தல். ஆ, வெரி குட், நல்லது, சின்ன பிள்ளை செய்தால் ஆகவே அவர் தொடர்ந்து அதை செய்கின்ற ஆற்றலை பெறுவார். அந்த குறிப்பிட்ட தன்னை பற்றிய சுய எண்ணக்கருவை, நல்ல எண்ணக்கருவை, நம்பிக்கையான எண்ணக்கருவை வளர்ப்பதற்கான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுத்தல். பாசிட்டிவ் திங்கிங், நேரான சிந்தனைகளை, நல்ல சிந்தனைகளை, என்னால் முடியும், நான் சாதிப்பேன், நான் கல்வி கற்பேன், நான் உழைப்பேன் என்ற அந்த உயர்ந்த சிந்தனையை ஏற்படுத்துகின்ற செயலாற்றுகைகள் இன்று தேவையாக இருக்கின்றன. ஆகவே உடன்பாடான எண்ணங்களை விருத்தியடைய வைத்தல், அப்ப நற்செயல்களை புரிந்து ஊக்கப்படுத்தல், மற்றவர்கள் ஊடாக நல்ல விடயங்களை மதிப்பீடு செய்வதற்கான ஆற்றலை பெற்றிருத்தல், மற்றவர்களுடைய செயற்பாடுகளை அக்கறையுடன் நேசித்தல், அதை பயன்படுத்தல், மற்றவர்கள் மீது இரக்கம், அன்பு, நேசம், மனிதாபிமானத்தை பிரயோகித்தல். இது உங்கள் வாழ்வியலை ஒளிபெறச் செய்யும். மனித விழுமியங்களின் பிரயோகம் இதுதான். ஆக உங்கள் குடும்பத்தவர்களை, உங்கள் அயலவர்களை, உங்களுடைய சக சமூகத்தவர்களை, எங்களுடைய சகோதர இனத்தவர்களை எல்லோரையும் அன்பினால் ஆளலாம். அதற்கான நுட்பங்களையும் மனிதத்துவ அணுகுமுறைகளையும் பிரயோகிக்கின்ற ஆற்றல் அது உளவியல் ஆற்றலாகத்தான் இருக்கும். அந்த ஆற்றலை விருத்தியாக்குவதற்கான செயலாற்றுகை, அந்த ஆற்றலை விருத்தியாக்குவதற்கான நிகழ்ச்சி திட்டங்கள், அந்த ஆற்றலை விருத்தியாக்குவதற்கான ஊடகம் சார்பான செயற்திட்டங்கள் இன்று அவசிய தேவையாக காணப்படுகின்றன. ஆக நாங்கள் மற்றவர்களோடு இணைந்து வாழ்தலும் இந்த வாழ்க்கையிலே உயர்ந்த வெற்றியை காண்பதற்கும் ஒரு சாதனைகள் பலவற்றை செய்வதற்கும் இன்று இந்த யுத்தத்துக்கு பின்னர் எங்களுடைய இளைஞர்கள் பல சாதனைகளை செய்கிறார்கள். விளையாட்டிலே மற்றும் ஊடகத்துறையிலே, கலைத்துறையிலே மிக பல சாதனைகளை தேசிய ரீதியாக செய்கின்றார்கள்.
ஆகவே இந்த சாதனைகள் செய்கின்ற ஆற்றல் எல்லோருக்கும் இருக்கிறது. ஆகவே இந்த ஆற்றல்களை விருத்தியாக்குவதற்கான நடத்தைகளை, நடவடிக்கைகளை ஊக்குவிக்கின்ற திறன் எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது. எங்களுடைய அடிப்படையில் பல நிறுவனங்களுக்கு தேவையாக இருக்கின்றது. இந்த ஊக்குவிப்பை வழங்கி எமது தேசத்தை கட்டியெழுப்புவோம். நன்றி, வணக்கம்.